நீண்ட வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம சுந்தர் சியும் நடிகர் வடிவேலும் கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணி மாபெரும் கூட்டணியா படம் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கலாம். ரைட், என்ன படம் தானே கேட்குறீங்க? அது கேங்கர்ஸ். என்னடா படத்துலேயே இப்படியே இருக்கு, கேங்கர்ஸ் இல்லையா அது கேங்ஸ்டர் அப்படின்ற மாதிரி சொல்றீங்களா? இல்லை, எனக்கும் புரியுது, நீங்கள் படம் பார்த்தா தெரியும் அது கேங்ஸ்டர் இல்லை கேங்கர்ஸ் அப்படின்ட்டு. ஸோ என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது இந்த ஒரு கருப்பு பணத்தை ஒரு முந்நூறு கோடி ரூபாய் ஒரு கருப்பு பணத்தை வந்து நூறு கோடி ரூபாய் கருப்பு பணத்தை வந்து தன்னோட கேங்கர்ஸுக்கு பிரித்து பிரித்து எப்படி கொடுக்குறாரு அப்படின்னா படத்தோட மையக்கரு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அவ்வளோ லேக் இருக்கும், கொஞ்சம் என்னடா இது பழைய காமெடி அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். வடிவேலு இருக்காரு, வடிவேலு என்னதான் வடிவேலு இருந்தாலும் அவர் கூட அந்த பல படங்களில் ஒர்க் பண்ண அந்த பெரிய ஒரு பலமான கூட்டணி வந்து அவர்கிட்ட இல்லை. ஸோ அதனால வந்து சிங்கிளான வடிவேல் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா அவருக்கு தெரிஞ்ச காமெடிலாம் அந்த படத்தில் போட்டிருக்காரு. இருந்தாலும் கூட படம் வந்து கிரிஞ்சாதான் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து இருக்கும். செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா விறுவிறுன்னு போதா அப்படின்னா போகும். அதாவது எந்த ஒரு சட்டிலும் நம்மளுக்கு வந்து பக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணிட்டோ இல்லாட்டி மொபைல் நோண்டிட்டோ அப்படி பார்க்காத அளவுக்கு வந்து இந்த படத்தை வந்து செகண்ட் ஹாஃப் வந்து கொண்டு போவோம். ஓகே, பார்க்கலாம், படம் வந்து நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, காமெடியாக இருக்குது, sundar c வந்து இப்படி நடிச்சிருக்காரு, வடிவேலு வந்து கம்பேக்கு அப்படின்லாம் வந்து ஒரு பெரிய பில்டப்லாம் கொடுத்ததுங்க. வடிவேலு வந்து கம்பேக் தான், ஆனால் அந்த படம் வந்து எந்த அளவுக்கு ரசிகர்களை வந்து ரசிக்க வைக்குது, அவருடைய பாடி லாங்குவேஜ், அவருடைய நகைச்சுவை திறன்லாம் இந்த படத்தில் எல்லாமே கொட்டி இருக்காங்களா அப்படின்னா வடிவேலு வந்து இந்த படம் ஃபுல்லாக இருப்பார். ஆனால் வந்து அந்த நகைச்சுவைகள்லாம் வந்து ஓரளவு ஒரு சில இடங்கள்ல தான் வந்து எடுபடுது. அதாவது செகண்ட் ஹாஃப்ல அவர் பேசுகிற வந்து எப்பவுமே sundar c வந்து அவர் படங்கள்ல வந்து செகண்ட் ஹாஃப்ல வந்து ஒரு லென்த்தி ஒரு காமெடி ஒன்று வைப்பார்ல, அதே மாதிரி வந்து லென்த்தி காமெடி வந்து இந்த படத்துல வந்து வச்சிருக்காரு. அது நல்லா இருக்கும். அந்த காமெடி வந்து வடிவேல் பேசுறது வந்து ரொம்ப ரசிக்கும்படியா இருக்கும். தொடர்ந்து வந்து நான் இதை அடிச்சது இல்லை, அது அடிச்சது இல்லை, அது அடிச்சது இல்லை, இது அடிச்சது இல்லை அப்படின்னு அடிச்சது இல்லை, அடிச்சது இல்லை, அடிச்சது இல்லை வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷமா பேசுவார். அப்படியே ஸ்லோ மோஷனில் ஜூமிங்ல வந்து அவர்கிட்ட ஃபேஸில் வந்து கேமரா எடுத்துகிட்டு போவாங்க. அதை பிசே இல்லாமல் வந்து அழகாக பேசி தட்டி முடிப்பார். ஸோ கேப்பில் இந்த தேட்டரில் வந்து அந்த வசனங்கள் வந்து எல்லாருக்கிட்ட கைதட்டு வாங்கினாரு, சிரிச்சாங்க நிறைய பேரும். ஸோ இப்படிலாம் இருக்க படம் என்ன பேசுது அப்படின்னா, நான் சொன்னேன் கருப்பு பணத்தை பற்றி பேசுது. கருப்பு பணத்தை வந்து அரசியல்வாதிகிட்ட வந்து இவர் அடித்து அவங்க புது கூட்டணியான கேங்கர்ஸ் கிட்ட வந்து எப்படி போய் கொண்டு சேர்க்குறாங்க அப்படின்றது தான் வந்து கதை. ஆனால் படங்கள் வந்து படம் வந்த கேங்கர்ஸ் படத்தை வந்து நீங்கள் பார்க்கும்போது வந்து என்னடா அது நம்ம கேட்ட பேராக இருக்குது, sundar c படத்தில் கலகலப்பில் கேட்ட பேராக இருக்குது, மாதவி ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்கும், விமல் வருவார், வாணி போஜன் வந்து நம்ம அரண்மனையில் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் கொல்லப்படுற மாதிரி கொல்லப்படுவாங்க. கொல்லப்பட்டோடனே நம்மளுக்கு டக்குன்னு என்ன தோணுன்னா, ஆஹா இது அடுத்த பாட்டுக்கான லீடோ, அடுத்த படத்தில் வந்து இந்த சாவடிச்சவங்க வந்து செத்தவங்க வந்து ஆவியாக வந்து மற்றவங்களெல்லாம் பழி வாங்குவாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் ஒரு தாட் தோணும். ஆனால் அப்படிலாம் கிடையாது. இது வந்து sundar c யூனிவர்ஸ் கிடையாதா, இது இது வந்து ஒரு போக்கில் போகிற ஒரு யூனிவர்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக படங்கள் எடுத்து இந்த படத்தையே வந்து ஒரு சம்மர் ஸ்பெஷலுக்காக குழந்தைகள் பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்காக வந்து கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட வந்து நைன்டிஸ் கிட்ஸ் மட்டும் பார்க்கக்கூடிய படமாக தான் வந்து கேங்கர்ஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அந்த காமெடி இந்த காமெடி பழைய காலத்து கொஞ்சம் காமெடி அப்படின்றதுலாம் ஒரு கிரிஞ்சாக இருக்கிறதுலாம் வந்து நாங்கள் கிட்டத்தட்ட தேட்டரில் வந்து எல்லாரும் மௌனமாக அமைதியாக தான் பார்த்தோம். நடுவில் இந்த சில இந்த இந்த அலெக்ஸா டெலெக்ஸா நீ எங்கே கீ எங்கே ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அங்கங்கே சிரிப்பலைகள் மூட்டும். மொத்தத்தில் படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓகே, படம் வந்து வந்து இந்த சம்மரில் வந்து எப்போதும் போல் நம்ம sundar.சி வந்து கமர்ஷியல் டைரக்டர் அப்படின்றத வந்து நிரூபிச்சிருக்காரு.